அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து அவல் லட்டு தான் வந்து செய்ய போகிறோம். அவல் லட்டு வந்து செய்யறதுக்காக ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு வந்து நல்லா நெய்யில் வந்து வறுத்தணும். முந்திரி பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து அவல் வந்து சிகப்பு அவலும் இருக்குது, வெள்ளை அவலும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வந்து அதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு வந்து சிகப்பு அவலை வந்து சே சேர்த்து அந்த நெய்யிலே வந்து வறுக்கிறோம். வறுத்துட்டு நம்ம எந்த கப்பு வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்கோமோ அதே கப்பு தான் வந்து சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நெய்யில் வந்து நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துக்கலாம். அந்த அவல் வந்து நம்ம உடைக்கும் போது வந்து தூள் தூளாக உடையணும், அந்த அளவுக்கு வந்து வறுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பவுடர் ஆகும். நல்லா வறுத்துக்கலாம். நெய் வந்து நம்ம குழந்தைங்க வந்து இப்போ நெய் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டா நான் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நெய் வந்து உடம்புக்கு நல்லது தாங்க இல்லையா? ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து அதிகமாகவே நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்கலாம். எனக்கு ரெண்டு டீஸ்பூன் வந்து போதுன்றதுக்காக நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் தான் வந்து சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், அது உடைச்சா வந்து நல்லா உடையணும், நல்லா தூளாகணும், அது மாதிரி வந்து இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் வந்து நம்மளை மிக்சியில் போடும்போது நல்லா பவுடர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தேங்காய் துருவல் வந்து நல்லா வந்து நெய் நெய்யிலே வந்து வறுத்துக்கணும். நெய் இல்லை ஒரு சிலர் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நெய் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நாட்டு சக்கரை வந்து நம்ம எந்த கப்பில் ஒன்றரை கப்பு வந்து அவல் எடுத்துருக்கோமோ அந்த கப்பில் முக்கால் கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு அரை கப் தண்ணி வந்து ஊற்றிட்டு, ரொம்ப பாகு வரணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது, ஓரளவுக்கு வந்து கொதிக்க ஆரம்பிச்சுனே வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் அவல். அதே மாதிரி நான் வந்து அரைக்கும் போது காமிக்கல, நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது வந்து ஒரு ஏலக்காய் வந்து இன்னும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனை வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம நம்மளுக்கு வந்து அவல் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலாரி விட்டுக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டு நம்ம லட்டு பிடிக்கும் போது வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்றதுக்காக வந்து நான் நெய் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து அவல் லட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. எப்படி பிடிக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா சூடாக தான் இருக்கும். நம்ம சூட்லேயே வந்து பிடிச்சி வச்சிடலாம். இல்லை நல்லா நம்மளுக்கு பிடிக்கிற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்ட் அளவுக்கு வந்து லட்டு வந்து வரணும். Okay friends, bye.